நமஸ்கார். குழந்தைகளுக்கு Gratitude, நன்றியோடு இருத்தல் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோ. நன்றியோடு இருக்கிறதுனா என்ன அப்படின்னா, ஒரு பொருளை அது உபயோகிக்க கொடுக்குறோம். அது உடுத்துகிற உடையாக இருக்கலாம், எழுதுகிற பென்சிலாக இருக்கலாம், நோட்புக்காக இருக்கலாம், போட்டுக்கிற செருப்பாக இருக்கலாம், சாக்ஸாக இருக்கலாம், தலைவாரிக்கிற சீப்பாக இருக்கலாம், எதானாலும் இருக்கட்டும், அந்த பொருள் அந்த சமயத்துக்கு உதவியதே அப்படின்னு அதன் மேலே ஒரு நன்றி இருக்கணும். எனக்கே கிடையாது அதெல்லாம், நானே சீவின்ட்டு வீசி தானே எறிவேன்னா உங்கள் குழந்தைக்கெல்லாம் வராது. Sorry to say that. நமக்கு நன்றி இருக்கணும். அதே மாதிரி நம்ம குழந்தைகளுக்கும் மனிதர்கள் மேலேயும் உபயோகிக்கும் பொருட்கள் மேலேயும் நன்றி இருக்கணும். உபயோகிக்கும் பொருட்கள் மேலே நன்றி இருந்தால் மட்டும்தான் அதை போற்றி பாதுகாக்கணும், நல்ல முறையில் வச்சுக்கணும் அப்படிங்கிற ஞானம் இருக்கும். புத்தியில் ஒரு தெளிவு இருக்கும். நம்ம போற்றி பாதுகாக்கணுங்கிற எண்ணமே இல்லையே, அப்போ அந்த அதை பொறுப்பாக வச்சுக்கணுங்கிற எண்ணம் மாத்திரம் எப்படி வரும்? பாலை குடித்தா பாலை குடித்த டம்ளர் எங்கேயோ போடுறது, அந்த டம்ளருக்கு ஒரு நன்றியே இல்லையே. இப்படி ஒரு டம்ளர் இல்லைன்னா இந்த இந்த அமிர்தமான பால் எனக்கு உள்ளே போய் நல்லது பண்ணியிருக்காதுங்கிற ஒரு எண்ணமே இல்லையே. அது பாட்டுக்கு எங்கேயோ கிடக்கே, நன்றி கெட்டத்தனமாக அதை எங்கேயோ போட்டுடுத்தேன் இந்த குழந்தை. அப்போது பொருட்கள் மேலே நன்றி வரணும்னா குழந்தைகளுக்கு அதை நம்ம தான் சொல்லி புரிய வைக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் அந்த குழந்தைகள்கிட்ட பெரிய பெரிய மாற்றங்களை அது உருவாக்கும். மைண்ட்ஃபுல்னஸ்ஸை கொண்டு வரும். மறதியே போயிடும் குழந்தைகளுக்கு. ரொம்ப சின்ன விஷயம், ஆனால் ரொம்ப பெரிய பலன் கொடுக்கும். வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களில் குழந்தைகள் காமிக்கிற அந்த Gratitude அவர்களுடைய வாழ்க்கைக்கு பெரிய பெரிய சாதனைகளை புரிய உதவும். பொருட்கள் மேலே நன்றி பார்த்தாச்சு, மனிதர்கள் மேலே எப்படி நன்றியோடு இருக்கிறது? அப்பா அம்மா மேலே நன்றியோடு இருக்கணும், டீச்சர்ஸ் மேலே நன்றியோடு இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸோட நன்றியோடு இருக்கணும். என் பையன் அப்போ இளிச்சவாய ஆயிடுவானே, ஆகவே மாட்டான். நன்றி உடையவனுக்கு என்னைக்குமே கெடுதல் நடக்காது. ஏன்னா இந்த யூனிவர்ஸ் அவனை எப்பயுமே ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கும். Gratitude is the key for success. எல்லாரிடமும் எல்லா விஷயங்களிலும் எல்லா அக்ரிணை பொருட்களிடமும் நன்றி உணர்வோடு இருக்கிறது மாத்திரம்தான் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் வாழ்க்கையில மேம்பட்ட வாழ்க்கையை வாழ உதவுறது. நம்ம எல்லாரும் நிறைய கலைகள் கற்றுக் கொடுத்து, நிறைய லாங்குவேஜஸ் கற்றுக் கொடுத்து, கோடிங் கற்றுக் கொடுத்து, ஏஐ கற்றுக் கொடுத்து வேஸ்ட். நன்றி உணர்வை கற்றுக் கொடுக்கணும். முயற்சி பண்ணி பாருங்க. நமஸ்காரம்.